அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு உலகைச்சுற்றி என்ற தலைப்பில் அமைந்த பகுதியில் அமெரிக்கா, இஸ்ரேல், துருக்கி, ஆஸ்திரேலியா, ஈராக் போன்ற நாடுகளில் உள்ள நிகழ்வுகளை சிறு சிறு அங்கு நடந்த சிறு சிறு நிகழ்வுகளை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் ரெனோ விமான கண்காட்சி நடந்தது. இதில் ஏராளமான விமானங்கள் சாகசத்தில் ஈடுபட்டன. அப்போது D6 gold என்ற விமானம் மற்றொரு விமானம் மீது மோதியது. இந்த விபத்தில் விமானம் கீழே விழுந்து இரு விமானிகளும் பலியாகினர். இஸ்ரேல் நாட்டின் கொண்டு வரப்பட்ட நீதித்துறை மறுசீரமைப்பு சட்டத்துக்கு நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பின. இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு போராட்டத்தில் குதித்தனர். அதன்படி டெல் அவிவ் நகரில் உள்ள தெருக்களில் தொடர்ந்து 37வது வாரமாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. துருக்கி அதிபர் தாயின் எர்டோகன் கருங்கடல் தானிய ஒப்பந்தம் குறித்து ஐநா சபை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் மற்றும் உலக தலைவர்களுடன் விவாதித்தார். இதனை அடுத்து இந்த ஒப்பந்தத்தை மீண்டும் தொடங்குவது குறித்து ரஷ்ய அதிபர் புதினுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அங்குள்ள ஊடகங்கள் கூறுகின்றன. ஊடகங்கள்னா தொலைக்காட்சிகள், செய்தித்தாள்கள் போன்றவை. ஆஸ்திரேலியாவின் தலைநகர் கான்பெராவில் அமைந்துள்ள ஆஸ்திரேலியா தேசிய பல்கலைக்கழகத்தில் மர்ம நபர் ஒருவர் திடீரென கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்டார். இதில் படுகாயமடைந்த 3 பேருக்கு ஆஸ்பத்திரியில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஈராக்கில் உள்ள குர்திஸ் போராளிகள் துருக்கி அரசாங்கத்தை எதிர்த்து கடந்த 30 ஆண்டுகளாக கிளர்ச்சி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் ஈராக்கின் நினிவே மாகாணத்தில் உள்ள சல்மீர் பகுதியில் துருக்கி டிரோன் தாக்குதல் நடத்தியது. இதில் குர்திஸ் போராளிகள் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். இது உலகைச்சுற்றி என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாட்டில் நடந்த ஒவ்வொரு சிறு நிகழ்வுகளை இந்த பதிவில் கொடுத்துருக்கு. அந்த நாட்டினுடைய நடந்த நிகழ்வுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.